ஏன் Armstrong அவர்கள் கொல்லப்படுகிறார்? அப்போ ஆம்ஸ்ட்ராங்கை கொல்லுவதற்கு வழிவிட்டது எது?
Armstrong அடுத்தது thirumavalavan?
Thirumavalavan எல்லார் சாவியும் எடுத்துட்டு தான் நிற்பார். அவர்களா ஒன்றும் சிக்கல் இல்லை, இவங்களா ஒரு இமேஜ் அந்த மாதிரி உருவாக்குறாங்க. thirumavalavan-க்கு தெரியாமல் எதுவும் நடக்காது நாட்டில். பப்ளிக் ரோவில் போகிறவங்களாம் உண்மையிலே அழுவான், ஐயோ என் புள்ள போச்சே, என் அண்ணன் போயிட்டானே, என் தம்பி போயிட்டானேன்னு. அந்த பக்கம் ஒரு 50 கேமரா இருக்குன்றதுக்காக வேசி மகன்கள் வேசித்தனமாக அழுகுறான். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டிருக்குன்னு மாயாவதி சொல்லுது. எங்களை போன்றவர்கள் சொல்கிறாங்க தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீராக இருந்திருந்தால் இந்த சம்பவமே நடந்திருக்காதுன்னு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சட்டம் ஒழுங்குலாம் சரியாக தான் இருந்தது, ஆனால் காவல்துறை போலியான குற்றவாளிகளை சமர்ப்பிக்குது. Armstrong இறப்புக்கும் நான் வந்து நிற்கிறோம், அரசின் மீது எவனும் காரி துப்பிடக்கூடாது, ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாதுன்றதையும் நான் பேலன்ஸ் பண்ணுறேன். நீதியின் பக்கமும் இருக்கணும், இல்லை அநியாயத்தின் பக்கம் இருக்கணும், நடுவில் நிற்கிறன்றதே பொய். கொலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க பார்க்குறீங்க. அப்போது முதல் புள்ளியே தப்பான புள்ளிங்கிற போது இந்த இறுதிக்கட்ட விசாரணை வரைக்கும் இப்படி தப்பாக தானே போகும். என்ன இது உங்களுக்கு தெரியாம எப்படியா? என்னமோ நீங்கள் வந்து அலர்ட் சொன்னீங்க, உங்கள் உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னீங்க. அப்போ Armstrong கிட்ட உயிருக்கு ஆபத்துனா ஒரு 50 கத்தியோட ஒரு ஆளை வச்சுக்க முடியுமா? இன்றைக்கு வந்து தமிழகத்தில் இருக்கிற பெரும்பாலான கட்சிகள் ஈழத்தமிழர் காசில் வயிறு வளர்த்த நாய்கள். ஒருத்தன் அவங்க குடும்பத்தை பார்த்துருக்கீங்களா?
பட்டியலினத்துல பிறக்காம வேற்று ஒரு சமூகத்துல பிறந்திருந்தா இந்நேரம் Armstrong உயிரோட இருந்திருப்பாரா?
பட்டியலின சமூகத்தில் பிறந்து உரிமைக்கு போராடுகிற தலைவனாக இல்லாமல் இருந்திருந்தால், உங்களுக்கு கழுவி விட்டுன்னு இருந்தோம்னா Armstrong இன்று உயிரோடு இருந்திருக்கும். அது எதுக்கு மறைச்சு மறைச்சு பேசுவாங்க? திராவிட சித்தாந்தத்துக்கு எதிராக Armstrong இருந்ததால் இன்றைக்கு Armstrong விதைக்கப்பட்டிருக்கிறார். ஏன் சொந்த வீடு என்ற bsp இருக்கிற போது இன்னொருத்தன் கட்சியில் போய் எதுக்குறா வந்து மாட்டுத் தொழுவத்தில் இருக்கிறீங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற அம்பேத்கர் இயக்க தலைவர்கள் பூட் லிக்கர்ஸ், திராவிட கட்சிகளின் காலை கழுவி குடிப்பவர்கள் அப்படின்னு சொன்ன கன்சிராம் கட்சியில் எதுக்கு இருக்கிறீங்க? எங்கள் கூட இருந்தால் வாழு.
கண்டிப்பா.
இன்னொரு Armstrong உருவாகிறதுக்கு இன்னொரு 50 வருஷம் ஆகும்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் மற்றும் வழக்கறிஞர் திரு airport moorthy அவர்கள். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கும்.
இப்போ நடந்த Armstrong அவரோட படுகொலையை தொடர்ந்து நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசினாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சியோட ஒரு அலட்சியம், அதுக்கப்புறமா காவல்துறை சரியா கண்காணிக்கல, உளவுத்துறை வந்து Armstrong அவர்களுக்கு எந்த ஒரு முன்னறிவிப்பும் கொடுக்கல, நீங்க எச்சரிக்கையா இருங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நிறைய பேர் முன்வைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு காலையில அண்மையில ஒரு டேக்லைன் ஒன்று படித்தேன். ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தர் போட்டிருக்காரு, நேற்று தீபக் ராஜா, அதற்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Armstrong, அடுத்தது thirumavalavan, பழி வாங்கும் படலத்தில் இருக்கிறதா திமுக அப்படிங்கிற ஒரு கேள்வி அந்த இடத்துல வைக்கிறாங்க. இதை எப்படி நான் பாக்குறீங்க நீங்க?
Thirumavalavan அவர் வந்து எல்லார் சாமியும் எடுத்துகிட்டு தான் நிற்பார். அவர்களாக ஒன்றும் சிக்கல் இல்லை. இவங்களா ஒரு இமேஜ் அந்த மாதிரி உருவாக்குறாங்க. அதெல்லாம் பொய். thirumavalavan-க்கு தெரியாமல் எதுவும் நடக்காது நாட்டில்.
ம். ம்.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது போனோம்னா அது வேற ஒரு கோணத்தில் கொண்டு போய் விட்டுரும்.
சரிங்க.
வரலாற்று முழுக்க இந்த சமூக மக்களும் சரி, சமூக தலைவர்களும் சரி, துரோகத்தால் தான் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அது அரசு துரோகமாக இருக்கும், இல்லை கூட இருக்கிற துரோகமாக இருக்கும், இல்லை சக இயக்க துரோகமாக இருக்கும். இப்படி தான் எங்களை எதிரிகள் எவனும் வீழ்த்தியது கிடையாது. எங்களுக்கு எதிரிகளே எங்கள் இனத்தவர்கள் தான் அப்படிங்கிறது ஒரு கடந்த கால வரலாறு.
ம்.
ஏன்னா இவங்களை ஈஸியாக மற்றவங்க பயன்படுத்திப்பாங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் பேசுகிறதுக்கு என்னை பொறுத்தவரை மாயாவதி பேச்சிலிருந்து தான் நாம் ஆரம்பிக்கணும்னு நான் பார்க்குறேன். மாநில அரசு இந்த கொலையில் சம்பந்தப்படவில்லை என்று சொன்னால் சிபிஐ விசாரணையை நீங்கள் அறிவிங்கன்னு ஒரு லைனில் சொல்லிட்டாங்க அந்த அம்மா.
ம்.
இப்போ எங்களை போன்றவர்கள் நாங்கள் வந்து இப்போ நமக்கு இன்டீரியரான சில விஷயங்கள் தெரியும். இப்போ இங்கே தமிழ்நாட்டில் ரவுடிசம் எப்படி இருக்குது, கூலிப்படைகள் எப்படி இயங்குது, கூடுதலாக அரசு எப்படி இயங்குது, அரசு பட்டியல் சமூக மக்களை எப்படி பார்க்குது, ஒரு பட்டியல் சமூக தலைவராக பட்டியல் சமூக தலைவர்களை அரசு எப்படி பார்க்குது, எல்லா ஆங்கிளும் எங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்து திமுக அரசையோ இல்லை ஆளுகின்ற எந்த அரசையோ புகழ்ந்து பாடி, அதாவது அரசவையில் பாட்டு பாடி பொருளீட்டி வயிறு வளர்க்க வேண்டிய அவசியத்தில் நாங்கள் இல்லை, இதுவரையும் அந்த லெவல்லையும் போகலை. அப்படி இருக்கிற போது எங்களுக்கு வந்து இது எதேச்சா என்ன நடக்குதுன்னு தெரியும்.
ம்.
நாங்கள் எங்களையும் பாதுகாத்து கொண்டு, இந்த அர்த்தம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், இந்த சமூக மக்களுக்கும் ஒரு பாதுகாப்பை வழங்கி கொண்டிருக்கிற வேலை தான்.
நிர்பந்தம்.
ஏன்னா வெளிப்படையாக பல பேர் சொல்லலாம், நாங்கள்லாம் வாய்க்கரிசி போட்டுக்கொண்டு அரசியலுக்கு வந்தவர் என்று. நீங்களாம் வாய்க்கரிசி போட அரசியலுக்கு வந்தவர்கள், அதுவும் சொந்த சமூகத்துக்கு என்பதை மறந்துடாதீங்க. அப்படி இருக்கிற நிலையில் இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மறைந்திருக்கிறார். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங் கொலையில் உண்மை குற்றவாளி இவங்க இல்லை, இல்லை இவங்க தான் அப்படின்னு காவல்துறை இவங்கன்னது, மற்றவங்க இவங்க இல்லைன்றாங்க.
ம்.
நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்த கொலையாக எப்படி நடந்தது அதுதான் எங்களுக்கு முக்கியம். நீ வந்து உண்மை குற்றவாளி கண்டுபிடிக்காத, இதுக்கு இது கேடுகட்ட அரசியல். இது குனிந்தே நடந்து பழக்கப்பட்டவர்கள் மத்தியில் ஒருத்தர் நிமிர்ந்து உங்களை பார்த்துட்டான்னா நாங்கள்லாம் திமிர் பிடிச்சவங்க தான். நாங்கள்லாம் இன்னும் 100 வருஷம் இருந்துருவோம், 150 வருஷம் இருந்துருவோம்லாம் இல்லை. எங்களுக்கு எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம்ன்றது எங்களுக்கும் தெரியும். அதை மீறித்தான் இந்த சமூகத்துக்கு நம்ம பிறந்துட்டோம். சில விஷயங்கள் நமக்கு தெரியுது. நம்ம மட்டுமே சஃபிஸ்கேட் ஆகி ஒரு 1450 கோடியை நம்ம மட்டும் வச்சுக்கின்னு ஏன்னா 1000 வருஷம் வாழ்ந்துட்டு போகிறோமா?
கண்டிப்பா இல்லைண்ணே.
ஒன்றும் இல்லை. சும்மா போகிறான், ஒரு ஆக்சிடென்ட்டில் சாகுறான், சும்மா பிளாட்ஃபார்மில் நடந்து போகிறான், டப்புன்னு கால் தடுக்கி கீழே வர செத்து போகிறான். இதுதான் வந்து வாழ்க்கை. ஆனால் சத்தியத்தின் பக்கமும் நீதியின் பக்கமும் நிற்கிற ஒரு சிலரை நீங்கள் வந்து இது மாதிரி சதியால் கொண்டுடுறீங்க. அது வந்து இயற்கை அதுக்கு வந்து ஒரு சரியான பதிலை கொடுக்கும். இன்றைக்கி வந்து ஆம்சாங்காக பல பேர் கண்ணீர் வடிக்கிறான். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இறப்பு, அந்த உடல் வைத்திருந்த இடத்துல ஒரு பப்ளிக் ரோ ஒன்று போகும் கீழே கொஞ்சம் தள்ளி, அதை ஒரு இந்த மாதிரியான விஐபிகள் கட்சி தலைவர்கள் பப்ளிக் ரோவில் போகிறவங்களாம் உண்மையிலே அழுகுறான். ஐயோ என் புள்ள போச்சே, என் அண்ணன் போயிட்டானே, என் தம்பி போயிட்டானேன்னு. அந்த பக்கம் இருக்கிறவங்களாம், நான் இந்த வார்த்தையை தெரிஞ்சே பயன்படுத்துகிறேன், வேசி மகன்கள் வேசித்தனமாக அழுகுறான். அந்த பக்கம் ஒரு 50 கேமரா இருக்குன்றதுக்காக வேசித்தனமாக அங்கே அழுது வேடம் போடுகிற வேலையை நிறைய பேர் செஞ்சுட்டு வரான்.
ம்.
இவையெல்லாம் இயற்கை பார்த்துன்னு இருக்கு. ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர், அதில் பல முரண்பாடுகள் இருக்கு. இன்னைக்கு அதை பற்றி யாரும் பேச மாட்டான். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டிருக்குன்னு மாயாவதி சொல்லுது. எங்களை போன்றவர்கள் சொல்கிறாங்க தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீராக இருந்திருந்தால் இந்த சம்பவமே நடந்திருக்காதுன்னு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சட்டம் ஒழுங்குலாம் சரியாக தான் இருக்குது, ஆனால் காவல்துறை போலியான குற்றவாளிகளை சமர்ப்பிக்குது அப்படின்னா அது ஒழுங்கில்லைன்னு தானே அர்த்தம்.
ஆமாங்க.
இதுன்னா இது வந்து வந்து பாலுக்கும் காவல் பூனைக்கும் நண்பன். ஆம்ஸ்ட்ராங் இறப்புக்கும் நான் வந்து நிற்கிறோம். ஆனால் அதே வேளையில் அரசின் மீது எவனும் காரித்துப்படக்கூடாது, அரசின் மீது எவனும் கலகம் சொல்லிடக்கூடாது, ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த கெட்ட பேரும் வந்துடக்கூடாதுன்றதையும் நான் பேலன்ஸ் பண்ணணும். இது எப்படி சரியா இருக்கும்? ஒன்று இந்த பக்கம் ஒன்று நீதியின் பக்கமும் இருக்கணும், இல்லை அநியாயத்தின் பக்கம் நிற்கிறோம். நடுவில் நிற்கிறோன்றதே பொய். நடுவில் நிற்கிறோன்னா என்ன அர்த்தம்? நீதியின் பக்கம் நீ நிற்கலைன்னு அர்த்தம். அப்போ உன்னோட ஆதரவு மறைமுகமாக அநியாயத்துக்கு இருக்குன்னு அர்த்தம். இப்போ பார்லிமெண்ட்டில் ஒரு மசோதா பில் நிறைவேறுது, எதிர்த்து போடணும். நீ நியாயத்தின் பக்கம் நிற்கிற, உனக்கு அது சரியில்லைன்னு தோணுதுன்னா, இல்லை நீ வெளியில் வந்து அதுக்கு எதிராக பேசுகிறேன்னா நீ எதிர்த்து இல்லை போடணும்.
ஆமா.
நான் வெளிநடப்பு செய்கிறேன்னு வெளியே வந்துட்டா அது எப்படி எதிர்ப்பாயிடுமா?
மறைமுகமா அதை சப்போர்ட் பண்ற மாதிரி தானே.
அது என்னடா கதை விட்றீங்க எங்களை? அந்த மாதிரி தான் இது. ஆகவே ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மரணம் எப்படி நிகழ்ந்தது, எப்படி யார் கோட்டை விட்டா? நீ அப்புறம் ஆயிரம் சொல்லு, நீ நான் உன்னை உண்மை குற்றவாளியை புடி, இல்லை ஏதாவது பண்ணு போ வா, இழப்பு இழப்பு தானே.
கண்டிப்பா.
இன்னொரு ஆம்ஸ்ட்ராங் உருவாகிறதுக்கு இன்னும் ஒரு 50 வருஷம் ஆகும். அப்போது ஏன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொல்லப்படுகிறார்? அப்போது ஆம்ஸ்ட்ராங்கை கொல்லுவதற்கு வழிவிட்டது எது? இவங்க தான் செஞ்சாங்க, அவங்க தான் செஞ்சாங்கல்ல. ஏதோ ஒரு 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 கூலிப்படை போகுது, மூஞ்சி திருப்பிக்கிறது எனக்கு சம்மந்தம் இல்லை, நான் வந்து அவங்களுக்கு செய்ய சொல்ல, நான் அந்த பக்கம் திரும்பிக்கினேன், அவ்வளோதான் அப்படிங்கிறதும், குற்றம் நடந்த பிறகு எல்லாத்துக்கும் நாங்கள் எஃப்ஐஆர் போடுறோம், எஃப்ஐஆர் போட்டோம், ட்ரேஸ் பண்ணிட்டோன்றது எப்படி சரியாக இருக்கும்?
ம்.
நீங்கள் ஒரு கூலிப்படைகை பொதுவாக ஒரு இந்த மாதிரி சீனுக்கு வரான்னு வச்சுங்க, அவங்களுக்கு யாரை வெட்டப்படுறான்னு கூட தெரியாது.
ம்.
அவனுக்கு முன்னாடி கொஞ்சம் காசு காசு கொடுத்துருவானுங்க, 2-3 நாள் ஜாலியாக இருந்துட்டு வா. ஜாலியாக இருந்துட்டா என்ன இது, சரக்கு போகிறது, வேறு யாரும் ஒன்றா போய் படுத்துட்டு எடுத்துகிட்டு வா அப்படின்னு வந்துட்டு ஏற்றின்னு வருவாங்க. அந்த crime ஸ்பாட்டில் வந்து தான் பசங்களை இறக்குவாங்க. அந்த நாய்களும் போதைக்கு அடிமையானவங்களும் பல பேர் இன்றைக்கி கூலிப்படையை வந்து அசால்ட்டாக இன்றைக்கி நடமாடுது இல்லை, அவங்களும் வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவனுக்கு தெரியவே வரும். பட் அதில் வந்து ஒருத்தர் 2 பேர் லீட் பண்ணுவான், தெரிஞ்சவன் அந்த கேங்கில் இருப்பான், கூடவே இருப்பான், அந்த பசங்க ஓட்டக்கூடாது. அப்போ அது பண்ணி செஞ்சிருவாங்க. பெரும்பாலான அந்த மாதிரி போகிற இடத்துல செல்லு வச்சுருக்க மாட்டானோ. ஏன்னா யார் இன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்களோ அவங்கள வந்து பிடிச்சிருவாங்கன்றதுக்காக மேலே நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற பிடிச்சாலும் செல்லு வச்சுருக்க மாட்டான்.
ட்ரேஸ் பண்ணிடுவாங்க.
அப்போது பண்ணிவிட்டு அவன் அவன் செதறி ஒரு ஒரு மூலைக்கு ஓடுருவான்.
ஓடி ஒரு நாள் 2 நாள் கழிச்சு தான் இங்கே சந்திக்கணுன்ற ஒரு அசைன்மெண்ட். இதுதான் இதோட ஃபார்முலா. ஆனால் ஒரு அக்கரன்ஸ், ஒரு மர்டர் நடந்துருச்சு. இந்த மர்டர் வந்து தேசிய அளவில் ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியும். எப்படி வந்து நேரடியாக போய் ஒரு 4 மணி நேரத்தில் போலீஸ் கூட இருக்கிறாங்க, அவ்வளோதான். நான் இப்படி தான் சொல்லுவேன், போலீஸ் கூட இருக்காங்கன்னு தான் சொல்லுவேன். போலீஸ் கூட சொல்லுது, நாங்கள் செக்யூர் பண்ணோம்.
ம்.
என்ன செக்யூர்னா என்னது? பிடிச்சேன்னு சொல்லு, இல்லை அவன் சரண்டர் ஆனான்னு சொல்லு. செக்யூர் பண்ணுற வார்த்தை என்ன வார்த்தை? செக்யூர் பண்ணுற அளவுக்கு என்ன அவங்க வந்து 140 போகாது, இதேப்பா 4 பேருக்கு மேலே கூடக்கூடாதுன்னு ஒருத்தர் கூடியிருந்தாங்க, நாங்கள் செக்யூர் பண்ணி கூட்டான்ட்டோம். நாங்கள் போய் சொன்னோம், எப்பா கலைஞ்சு போகிறீங்களா இல்லையா, உங்களை சட்டப்படியாக நடவடிக்கை எடுக்க போடணும். எங்கள் வார்த்தையை மீறி அவர்கள் வந்து ஒன்றாக கூடி பேசி கொண்டிருந்தார்கள். அவர்கள் செயலில் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கின்றதுக்காக எங்கள் கட்டளை மீறி அவர் செயல்பட்டாருன்றதுக்காக அவங்கள செக்யூர் பண்ணி, செக்யூர்னா கூப்பிட்டு வரல இறங்குப்பா அப்படின்னு ஸ்டேஷனில் விட்டோம்.
ம்.
அப்படியாது. அப்போது அப்பட்டமாக இதில் எதையோ மறைப்பதற்கு ஏதோ நடந்திருக்குன்னு தானே அர்த்தம்.
கண்டிப்பா.
அப்போது எல்லாரும் இப்போ எங்களை போன்றவர்கள் சிபிஐ விசாரணை வேண்டுன்றோம், எங்களை மூன்றாம் தர மக்களாக அரசு பார்க்குது, இன்றைக்கு தலைவர்களையும் அப்படி தான் பார்க்குது. இதை சொல்வதற்கு எனக்கு முழு உரிமை உண்டு. ஆசிய பட்டியல் சமூக தலைவராக அரசு எங்களை எப்படி பார்க்குதுன்னு எனக்கு தெரியல, என்னை எப்படி பார்க்குதுன்னு தெரியல.
ம்.
அதால் அந்த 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 உரிமையோடு அந்த அனுபவத்திலேருந்து நான் சொல்கிறேன். மற்றவங்க கேட்குறவன் ஆமாப்பா இவங்களை மட்டும்தான் இப்படி பார்க்குதாம்மா, என்னோட அனுபவத்திலேருந்து நான் சொல்கிறேன். அப்போது இப்படி மூன்றாம் தர மக்களாக பார்த்து அதன் அடிப்படையில் தான் இந்த கொலையே நடந்திருக்கு. இதில் வந்து நம்ம போலீஸ் விசாரித்தா ஒரு சரியான அந்த முடிவு வராது அப்படின்னு எங்களை போன்றவர் சொல்கிறோம். பல பிரபலமான கட்சிகள் சொல்கிறோம். எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 பேர் தவிர எல்லாருமே சிபிஐ விசாரணை வேண்டும், நம்ம போலீஸ் சரியில்லை.
ம்.
ஏன்னா ஒரு அக்யூஸ்டுகள் இவங்க சரண்டர் ஆனதா, அதாவது செக்யூர், சாரி சரண்டர்னா கூட கோச்சிப்பாங்க, செக்யூர் பண்ணதா சொல்லப்படுகிற அந்த குற்றவாளிகள் அவங்க சொன்னதை அப்படியே போலீஸ் சொல்லுது.
அப்படியே டிட்டோவா சொல்றாங்க.
ஐயோ என்ன போன உடனே அதை கன்ஃபார்ம் பண்ணீங்க. இப்போ பல வந்து கொலைகளில் அந்த ஸ்பாட்டுக்கு கூப்பிட்டு வராங்க, நீ எப்படி செஞ்ச, நீ எங்கே நின்ன, இப்படி எங்கே வந்தால் யார் வெட்டினா போனால் வரோம். சரி, அது வந்து இந்த வழக்கில் வந்து சம்பவத்தில் வந்தால் அது ஒரு பெரிய இதை உண்டு பண்ணுறோன்றதுக்காக கூட நீங்கள் கூட்டு வரலன்னு வச்சுங்க. எப்படி அதை கன்ஃபார்ம் பண்ணீங்க? அப்போ you want to close the FIR. நீங்கள் வந்து இந்த கொலைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க பார்க்குறீங்க. அப்போது முதல் புள்ளியே தப்பான புள்ளிங்கிற போது இந்த இறுதிக்கட்ட விசாரணை வரைக்கும் இப்போ தப்பாக தானே போகும் அப்படின்றது ஒரு பார்வை. அதுக்கப்புறம் வந்து அரசோட இந்த எதிர் நடவடிக்கை சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, உங்களுக்கு எதிராக இருந்த விஜயகாந்த் அவருக்கு வந்து நீங்கள் ஒரு பிரம்மாண்டமான அரசு சார்பில், சரி அவர் எதிர்கட்சியாக இருந்தார்ன்றது, எதிர்கட்சி தலைவராக இருந்தார்ன்றது ஒரு புறம் இருந்தாலும் நீங்கள் அவ்வளோ லீனியன் கொடுத்தீங்க, அவ்வளவு இது பண்ணீங்க. அதுக்கு காரணம் வந்து இதே தான். உங்கள் அப்பா சொன்னார்ல, பழம் நழுவி பாலில் விழுவோம்னு நினச்சேன்னு. அதே மாதிரி பிரேமலதா நழுவி நம்ம கூட்டணியில் விழுவாங்க அப்படின்னு பார்த்தா நீங்கள் அதை செஞ்சீங்க.
அந்த அனுதாப ஓட்டுகளுக்காக.
ஆமாம், நம்ம கூட்டணிக்கு வந்துடுவாங்க.
ம். ம்.
ஏன்னா அந்த அம்மாவும் அப்படி தான் தப்பாக கணக்கு போச்சு. எல்லாம் விஜயகாந்த் சாவு பார்க்க வந்தவன். விஜயகாந்த் மீது ஒரு இமேஜ் இருக்குல்ல வெளியில், அந்த இமேஜுக்காக வந்தவங்க. இப்போ நீங்கள் அப்துல் கலாம் இருக்காருங்க.
ஆமா.
அப்துல் கலாம் இறந்தபோது தமிழ்நாடு எங்கும் தன்னிச்சையாக அவ அவன் வீட்டு வாசலில் அப்துல் கலாம் வச்சு கட் அவுட் வச்சதையோ அவ வந்து காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறது, மெழுகுவர்த்தி ஏற்றுறது, அதை பண்ணுறது, அவன் மதம் சார்ந்து அவனுக்கு என்ன தெரியுதோ அப்படி தமிழ்நாடே வந்து அந்த விஷயத்தில் அந்த அளவுக்கு அப்துல் கலாம் ஒர்த்தானவரா?
கட் அவுட் வச்சாங்க. அவரோட இரங்கலை இது பண்ணாங்க.
தமிழ்நாட்டு மக்கள் அப்துல் கலாமை நேசித்த அளவுக்கு, உண்மையாக இருந்த அளவுக்கு அப்துல் கலாம் தமிழக மக்கள் மீது உண்மையாக இருந்தாரா? ஒரு சில விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கலாம்.
ம்.
இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த உபகரணங்களை செஞ்சிருக்கலாம். அவருடைய அந்த வேலைகளை பணிகளை நான் வந்து குறைச்சி மதிப்பில்லை. மக்கள் நேசித்த அளவுக்கு, மக்கள் உண்மையாக இருந்த அளவுக்கு தமிழ்நாட்டின் மக்கள் மீது, தமிழக நலன் மீது இவர் நம்ம அப்துல் கலாம் உண்மையாக இருந்தாரா?
இல்லையா?
அப்படியா சொல்கிறீங்க?
நான் கேட்குறேன் உங்ககிட்ட, இல்லையா அப்படின்னு.
எப்படி இருப்பார்? நீங்கள் கூடங்குளம் அணு உலை, இந்த அணு உலை கிட்டத்தட்ட ஒரு, அது பேசினா பெரிய டாபிக் அது.
ஆமாம். ம்.
ஒரு 3-4 மாநிலங்களில் ஆரம்ப பணி, அப்புறம் கட்டுமான பணி தொடக்கம், இல்லை இடம் தேர்வு செய்வது, இந்த மாதிரியான பல கட்டங்களில் நிறுத்தப்பட்டு விரட்டி அடிக்கப்பட்டது.
ம்.
ஏன் விரட்டி அடிக்கப்பட்டது?
ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அது ஆபத்து அப்படிங்கிறது தெரியும்.
அந்த ஊரில் இருக்கிற விஞ்ஞானிகள், ஏய் இதெல்லாம் எங்களுக்கு வேணாம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு விஞ்ஞானிகள் சொன்னால், அந்த மண்ணின் மைந்தர்கள் கையில் அந்த ஆட்சி இருந்தால அவர்களும் ஏப்பா என் சொந்த அண்ணன் தம்பி, என் மாமன் மச்சான், ஐயோ நாங்கள் அதை செய்ய மாட்டோம், எதிர்கட்சிகளும் ஆளுங்கட்சியும் ஒரே அணியிலிருந்து விரட்டி விட்டாங்க.
ம்.
நம்ம இங்கே வந்தது போராட்டம் வெடித்தது. ஒரு நிபுணர் குழு வந்து ஆய்வு பண்ணது. அதில் வந்து நம்ம ஐயா தான் தலைவர். ரொம்ப நீட்டாக ஒரு மீன் கூட அதில் பாதிக்காத அளவுக்கு நீட்டாக கட்டுமானம் பண்ணி செஞ்சுருக்காங்க.
ம்.
அதே அவங்க கேட்டாங்க. அப்போது ஒன்று, நீங்கள் விவரமானவராக இருக்கணும், மற்ற ஸ்டேட்டில் இருக்கிற சயின்டிஸ்ட்லாம் விவரம் இல்லாத முட்டாப்பயலாக இருக்கணும். அப்படி இல்லை, நீங்கள் அவங்க அந்த மக்களை நேசித்த உண்மையான மனிதர்களாக இருக்கணும், நீங்கள் மக்களை நேசிக்காத மனிதர்களாக இருக்கணும். இதில் ஏதாவது ஒன்று தானே இருக்கணும். அப்போ எப்படி தமிழ்நாட்டு மக்கள் உங்களை நேசித்த அளவுக்கு நீங்கள் தமிழ்நாட்டு மக்களை நேசிக்கலையே? நீங்கள் நேசித்தா என்ன சொல்லியிருக்கணும்? இது வந்து வேண்டாம், இது எல்லா இடத்துலையும் எல்லா பிற மாநிலங்களில் இது வந்து புறந்தள்ளப்பட்டிருக்கு, தவிர்க்கப்பட்டிருக்கு, அந்த ஊர் சயின்டிஸ்ட்லாம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, நம்மளும் இதை தவிர்க்கலாமே. விஜயகாந்த் இறந்தபோது அவர் உடலை தகனம் செய்வதற்கு இல்லை இது புதைப்பதற்கு அவரோட அலுவலகத்தில் அனுமதியெல்லாம் கொடுத்தீங்க. ஒன்றும் பெரிய கான்ட்ரவர்சிலாம் ஒன்றும் வரல.
ம்.
அதே மாதிரி Armstrong அவர்களுக்கு 2 இடத்த காட்டுறாங்க. அப்ஜெக்ஷன் வரும்னு சொல்கிறீங்க, மேபி அது சட்டப்படி அது சரியாக கூட இருக்கலாம், நாளை பின்ன கூட அப்ஜெக்ஷன் வரலாம். அட் the time objection இல்லைல்ல, இல்லை அதுக்கான ஆயத்த பணியை இவர்கள் செய்வதாக தெரிகிறது, அதற்கு அரசாங்கம் நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு யாரும் சொல்லலை.
ம்.
அரசாங்கம் முதல்ல கார்பரேஷன் அனுமதி மறுக்கப்பட்ட பிறகு தான் இந்த விஷயமே வெளியே வருது.
ஆமா.
நீங்கள் சரிப்பா, நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க, சரி வச்சுங்க, உங்கள் இடம் தானே வச்சுங்க, ஒன்றும் பெருசாக இல்லை வைங்க. நீங்கள் அதை அந்த ப்ரிப்பரேஷன்லாம் செய்யறதுக்குள்ளே ஏதாவது அப்ஜெக்ஷன் வந்தால் நம்ம என்னென்னு பார்ப்போம். அப்ஜெக்ஷன் வந்தால் கொஞ்சம் மாற்றிங்க. இது வரைக்கும் வந்து கார்பரேஷனுக்கோ அரசுக்கோ எதுவும் அப்ஜெக்ஷன் வரல, சரி செஞ்சுங்க. செஞ்ச பிறகு ஏதாவது ஆர்டர் போட்ட பிறகு ஏதாவது அப்ஜெக்ஷன் வருதா பார்ப்போம். பார்த்தா நம்ம அந்த நேரத்தில் ஒரு முடிவு எடுத்துக்கலாம், கொஞ்சம் பாருங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள், நம்ம ஒரு இதில் வந்து ஒரு சட்ட சிக்கல் வந்துடக்கூடாதுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லி அதை அனுபவிச்சிருக்கணும்ல. எங்கேயோ இங்கேருந்து ஒரு 27 கிலோமீட்டர் தாண்டி சென்னையிலேருந்து அவர் வீட்டிலேருந்து ஒரு புத்தூரில் போய் எங்கேயோ ஒரு ஊரில் ஒரு மக்களால் நேசிக்கப்பட்டவர், மக்களின் ரத்தங்களோடு உணர்வுகளோடு கலந்திருந்தவர் இன்றைக்கு அனாதையாக ஒரு இடத்துல போய் அதுக்கு சுடுகாட்டிலே வச்சுருக்கோமே.
புத்தூர்ல.
எப்படி வந்து முத்துக்குமார் ஏன்னா நீங்கள்லாம் வந்து ஈழத்தமிழர் தமிழுன்னு வியாபாரம் பண்ணி இன்றைக்கி கோட்டீஸ்வரனாக இருக்கிறீங்க. இன்றைக்கு வந்து தமிழகத்தில் இருக்கிற பெரும்பாலான கட்சிகள் ஈழத்தமிழர் காசில் வயிறு வளர்த்த நாய்கள். ஒருத்தன் அவங்க குடும்பத்தை பார்த்துருப்பீங்களா? அவங்க அம்மாவை பார்த்துருப்பீங்களா? அந்த சமாதி எங்கே கிடக்கு? முத்துக்குமாரின் உடலை வைத்து, என்னோடய உடலை வைத்து நீங்கள் வந்து கருவியாக பயன்படுத்தி இந்த சமூகத்தை உசுப்பணுன்னாங்க.
ம்.
அப்படியே அழகாக சரி பண்ணி கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டீங்களா? நீட் விவகாரத்தில் அனிதா உடலை எடுக்க விட மாட்டோம், இந்த உடல் ஒரு கருவி, இதை வைத்து நீட்டுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்போம்.
ஆமா.
வைக்கிறாங்களோ வைக்கலையோ, அது நடக்குதோ, it possible or not possible, but அந்த உணர்வு வருதுல்ல, இதை வந்து ஒரு கருவியாக பயன்படுத்தி இதன் மீது அந்த நீட் மீதோ இல்லை அந்த நீட் விவகாரத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று மக்கள் நினைக்கிறார்கள்.
ம்.
தலைவர்கள் என்ன பிடுங்கினாங்க?
டக்குன்னு கப்பு சுப்புன்னு இத எடுத்து போய் பண்றாங்க.
லாவகமாக கையாண்டு கொண்டு போய் அடக்கம் செய்ததில் பெரும் பங்கு பலருக்கு உண்டுன்னு சொன்னாங்கல்ல. பொதுவாக கிராமத்தில் வந்து இந்த செக்ஷுவலாக தவறு பண்ணிட்டு அவங்க சூசைட் பண்ணிக்கிறாங்கல்ல, அவங்கள தான் நைட்டில் வைக்க மாட்டாங்க.
ம். ஆமா.
அந்த மாதிரியா அந்த புள்ள, அந்த பாப்பா ஏன் நைட்டோ நைட்டாக கொண்டு போனீங்க? ஏன் ஒரு நைட் அங்கே இருந்து மறுநாள் காலையில் அடக்கம் பண்ணால் என்ன ஆகிடும்? அப்போது நாடு முழுக்க பதட்டம் வருது, அந்த பதட்டத்தை தணிக்கணும் அப்படின்னுலாம் பல சதிகள் வேலைகளாக செஞ்சாங்க. அதே போலத்தான் ஆம்ஸ்ட்ராங்கின் மரணத்திலும் இது வந்து சமூகத்தில் ஒரு பெரிய எழுச்சியை கிளப்பிடிச்சு.
ம்.
எங்களுக்கு வந்து எவன் கொண்டான்னு பிரச்சனை இல்லை, எப்படி இது வந்து செய்யப்பட்டது, ஒரு இதுக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு 4-5 சதி வேலை இருக்குன்னு கூட எல்லாரும் இந்த மக்கள் ஆவேசப்பட்ட உடனே அவுத்தூரம் ஆம்ஸ்ட்ராங்கும் ஒரு கிரிமினலு, Armstrong மீது பல வழக்கு இருக்குது, இப்போதைக்கு ஒன்றும் இல்லை, அவரும் அங்கே மடக்குனார் இங்கே மடக்குனார், அதை பண்ணார் இதை பண்ணாருன்னு ஒரு அவதூறை கிளப்பி விட்டு ஒரு போராளியை ஒரு பொறுக்கியாக வந்து இமேஜின் வந்து பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆரம்பித்தது தான் இதில் வந்து உங்கள் மீது இருக்கிற சந்தேகத்தை உறுதிப்படுத்துகிறது.
ம். ம்.
இன்றைக்கி பல பத்திரிகையாளர்ன்ற பேரில் பல பேர் பேசுகிறான், பணத்தை பங்கு போடுவதில் சிக்கல். சரி, சிக்கல் தானே. இன்றைக்கு வந்து கமிஷன் என்ன, பிரபல தொலைக்காட்சி செய்தி நிறுவனங்கள் கமிஷனர் மீது, பழைய கமிஷனர் மீது ஒரு அலிகேஷன் இது போட்டு காட்டினாங்கல்ல.
ஆமா.
சரி, அப்போது நம்ம போலீஸில் ஒரு உயர் அதிகாரி இருந்தவர் மீது ஒரு அலிகேஷன் வந்துடுச்சு. அப்போ அவருக்கு கீழே இருக்கிற லெவலில் தான் இன்றைக்கி விசாரணை நடக்கும்.
ம்.
எப்படி அந்த விசாரணை சரியாக இருக்கும்? அதால் தப்பு செஞ்சவன் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படணும்னா ஒரு சென்ட்ரல் ஃபோர்ஸ், இங்கேருந்து வெளியிலேருந்து ஒரு ஃபோர்ஸ் இதை விசாரித்தா தான் உண்மை வருன்ற எண்ணம் உங்களுக்கு உண்மையிலே இருந்திருந்தால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? சிபிஐ விசாரணைக்கு பண்ணியிருக்கணும். அதை விட்டு அவர் அங்கே போனார், இங்கே போனார், அதை பண்ணார், இதை பண்ணாருன்னும் போது நமக்கு வந்து இதில் வந்து ஒரு எதிர்நிலை இயல்பாக எல்லாருக்குமே தோணும். எல்லாம் எங்க சாதாரணமான ஜனங்க, இதுக்கு ஒரு இயக்கத் தலைவர், ஒரு வழக்கறிஞர் தேவையில்லைங்க. சாதாரண ஒரு லேமேன் இந்த சமூகத்தில் இருக்கும், ஐயோ எப்படியாவது நடந்தது, இது என்ன இது உங்களுக்கு தெரியாமல் எப்படியா, என்னமோ நீங்கள் வந்து அலர்ட் சொன்னீங்க, உங்கள் உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னீங்க. அப்போ ஆம்ஸ்ட்ராங் கிட்ட உயிருக்கு ஆபத்துனா ஒரு 50 கத்தியோட ஒரு ஆளை வச்சுக்க முடியுமா? நீங்கள் அலோவ் பண்ணுவீங்களா?
ம்.
முதல்ல இந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கிற பெருந்தகைகள் இல்லை தலைவர்கள் இவர்களை நிராயுதபாணி ஆக்குவது தான் போலீஸோட வேலை. போனால் செக் பண்ணுறது, இவர்கள் போனால் ஒரு இடத்துல பிரச்சனைனா போய் ரெண்டு அடிக்கடி வாங்கட்டங்க, காரில் கல்லு கல்லு அடிபட்டோம், திமிருங்க இவங்களுக்கு. எல்லாம் ஜனங்கள்லாம் அமைதியாக தாங்க இருக்கிறாங்க, இவனுங்க தானுங்க தூண்டி விட்றானுங்க. எங்களுக்கு தெரியாத என்ன நடக்குதுன்னு. சும்மா வந்து இப்போ எங்கிட்ட தான் வந்து பெட்டிஷன் விடுறாங்க, நாங்கள்லாம் வாங்கிடுறோமா? வந்து சொன்னால் அப்புறம் கடக்க வேண்டியதான். ஒன்று தையோ தக்கன்னு குதிக்கிறானோ இவனு தான் அம்பேத்கர் மாரி அப்படின்றதெல்லாம் இயல்பாக நடக்குது இல்லை.
ம்.
அதால் சென்னையில் வந்து இன்றைக்கு வந்து பறையர் சமூக தலைவர்களின் கட்டுப்பாட்டில் சென்னை இருக்குது, இதை மாற்றணும், இது பூவை மூர்த்தி அண்ணன் காலத்திலேருந்தே இப்படி தான் இருக்குது அப்படின்னு இன்றைக்கு பல பேர் வந்து யோசிக்கிறோம். அந்த யோசித்து யோசித்த பல பேர் சேர்ந்து நடத்திய சம்பவம் தான் இது. அடுத்தடுத்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, நடக்கும்னு சொல்கிறாங்க.
ம். நடக்கும் அப்படிங்கிறதுக்கு.
அவங்களோட ஸ்கெட்சு வந்து இது மட்டும் இல்லை, இன்னும் பலது இருக்கிறதா சொல்கிறாங்க. பார்ப்போம், அதையும் பார்த்தானா வளர்ந்துருக்குறோம்.
இப்ப நான் ஒரு கேள்வி இருக்கு. என்ன அப்படின்னா, நாம சொன்ன மாதிரி பட்டியலின தலைவராகவும் இல்லைன்னா பட்டியலினத்துல பிறக்காம வேற்று ஒரு சமூகத்துல பிறந்திருந்தா இந்நேரம் ஆம்ஸ்ட்ராங் உயிரோட இருந்திருப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
பட்டியலின சமூகத்தில் பிறந்து வேறொரு சமூகத்தில் கூட பிறக்க வேணாம்.
ம்.
பட்டியலின சமூகத்தில் பிறந்து பட்டியலின மக்களின் உண்மையான தலைவனாக, அவர் உரிமைக்கு போராடுகிற தலைவனாக இல்லாமல் இருந்திருந்தால், உங்களுக்கு கழுவி விட்டு இருந்தோம்னா ஆம்ஸ்ட்ராங் இன்று உயிரோடு இருந்திருப்பார்.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் மீது எந்த வழக்கம் வந்திருக்காது. சொல்லப்போனால் ஆம்ஸ்ட்ராங் ஒரு 1000 2000 கோடியை கூட வச்சுன்னு கூட இருப்பார்.
ம்.
ஒரு இந்த திராவிட அதை எதுக்கு மறைச்சு மறைச்சு பேசுவானே, திராவிட சித்தாந்தத்துக்கு எதிராக ஆம்ஸ்ட்ராங் இருந்ததால் இன்றைக்கு ஆம்ஸ்ட்ராங் விதைக்கப்பட்டிருக்கிறார், புதைக்கப்பட்டிருக்கிறார், இல்லை விதைக்கப்பட்டிருக்கிறார்.
ம்.
நீங்கள் வந்து திராவிடத்தோடு இருந்திருந்தீங்கன்னா இன்றைக்கு நீங்களும் சொகுசான வாழ்க்கையோடு ஒரு எம்பி, எம்எல்ஏ, எம்ஏ அப்படி இப்படி உலகத் தலைவர், உலகம் கடந்து அடுத்த கிரகத்துக்கும் அவர் தான் தலைவர் அப்படிலாம் கூட இன்றைக்கி போற்றப்பட்டிருப்பார்.
ம்.
முதல்ல ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. ஒன்று இருந்தால் எங்கள் கூட இரு, இல்லைன்னா கம்முன்னு இரு, காட்டி கொடுத்துன்னு இரு. சும்மா அந்த ஜனங்களை உசுப்பேத்தினா அப்புறம் நாங்கள் பார்த்துங்களாம் சும்மா இருக்க மாட்டோம்.
ம்.
ஏன்னா நாங்கள் பலரை பலி கொடுத்து இந்த இடத்திற்கு வந்திருக்கிறோம். அந்த இடத்துக்கு வந்து எங்கள் பரம்பரை அதில் இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அது எந்த கட்சியாக இருந்தாலும் ஒரு ஆளுமைகள்னா ஒன்று என்கிட்ட வா, இல்லை அவங்ககிட்ட போ, ஒன்று பூசுவா கட்சிகள்கிட்ட வா, இங்கே வா, அங்கே போ. மாயாவதினு ஒரு பொம்பளைகிறா, மாயா கன்சிராமன் ஒருத்தர் இருந்தார், இந்தியாவை ஆளுவது எனது இறுதி லட்சியம்னு சொன்னார்.
ம்.
சாதியாய் சேருவோம், சாதிகளாய் சேருவோம் அப்படின்னு சொன்னார். ஏன் சொந்த வீடு என்ற bsp இருக்கிற போது இன்னொருத்தன் கட்சியில் போய் எதுக்குடா வந்து மாட்டுத் தொழுவத்தில் இருக்கிறீங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற அம்பேத்கர் இயக்க தலைவர்கள் பூட் லிக்கர்ஸ், திராவிட கட்சிகளின் காலை கழுவி குடிப்பவர்கள் அப்படின்னு சொன்ன கன்சிராம் கட்சியில் எதுக்கு இருக்கிறீங்க? எங்கள் கூட இருந்தால் வாழு, இல்லைன்னா வாழ விட மாட்டோங்கிறது தான் இது.
இப்போ நான் ஒரு 3-4 விஷயங்களை முன்வைக்க நினைக்கிறேன். அதாவது தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ராம்குமார் கொலை வழக்குலேருந்தே நம்ம எடுத்துக்குவோம். ஒரு பக்கம் சுவாதி கொலை வழக்கில் ராம்குமார் அவரோட மரணமே வந்து பல மர்மங்களுக்கு உள்ளானதான். சிறையில் போயிட்டு மின்சாரத்தை வாயில கடிச்சு இறந்தார். அது யாருமே நம்பல, அது எல்லாருக்குமே அப்பட்டமாக தெரியும் அது என்ன நடந்ததுன்னு. ராம்குமார்ல ஆரம்பிச்சு அடுத்து இளவரசன். ஸோ இளவரசனுமே ஒரு வித ஆணவ கொலை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தீபக் ராஜா, அதை வந்து அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எங்களை வந்து பட்டியலினத்தில் சேர்க்காதீங்கன்னு சொல்லி அவங்க வந்து இந்த விஷயத்தை பட்டியலினத்தோடு எடுத்துக்கல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறையா அடுத்தடுத்த கொலைகள், தீவெட்டிப்பட்டி கலவரங்களாக இருக்கட்டும், கள்ளக்குறிச்சியில் இப்போ கள்ளசாராயம் குடித்து இறந்தவங்களாக இருக்கட்டும், இப்போ கடைசி ஆம்ஸ்ட்ராங் அவர்களாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே சாதிய ரீதியாக பார்க்கும்போது ஒரே சமூகத்தை சார்ந்தவர்கள். இந்த எல்லா மரணத்துக்குமே பார்த்தீங்கன்னா thirumavalavan வந்து அந்த இடங்கள்ல இன்னும் குரல் கொடுக்குறாரு. ஆனால் அதற்கான தீர்வை வாங்கி கொடுக்குறாருன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ராம்குமார் வழக்குலையுமே அவர் முன்னின்னு பேசினா நம்ம பார்த்தோம்.
thirumavalavan குரல் கொடுக்கணும் மட்டும் சொல்லாதீங்க.
பேசுறாருல, நான் அதை சொல்றேனே நான் இப்போ.
பெரும்பான்மையான குரலோடு உன் குரல் ஒத்திருந்தால் நீ எங்களுக்கானவன், யாராக இருந்தாலும்.
ம். ம். சரி.
அது thirumavalavan மட்டும் இல்லை.
ம்.
ஏன் இந்த யாரவன் இந்த பன்னிப்பைய ஒருத்தன் எம்எல்ஏ ஆனானே இளங்கோவன், அதெல்லாம் சர்வசாதாரணமாக நடக்கிறது தானே அப்படின்றார்.
யார் வேணும்? ம்.
ஏய், உங்களுக்கு சர்வசாதாரணமாடா? செத்தவன் எங்கள் அண்ணன்டா, என் தம்பிடா, எங்கள் அப்பன்டா, என் சித்தப்பன்டா அப்படின்னு ஒரு பெரும் கூட்டம் இன்னைக்கு அழுது இல்லை.
ஆமாண்ணே.
நீ ஆம்ஸ்ட்ராங் இறப்பை கொச்சப்படுத்தலை, அந்த உயிர் போனதை கொச்சப்படுத்தலை, ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் வாழ்ந்து கொடுக்குற இந்த பட்டியல் சமூக மக்களை இந்த நாய் கொச்சைப்படுத்துகிறான்.
ம்.
எவனாவது கண்டிச்சானா? அதே போல தான் சார் இது. பெரும்பான்மை மக்கள், பெரும்பான்மையான தலைவர்கள், பெரும்பான்மையான மக்கள், பெரும்பான்மை என்ன சொல்கிறோம்? இந்த சாவில் மர்மம் இருக்கிறது, இந்த இறப்பில் மர்மம் இருக்கிறது, இந்த கொலையில் மர்மம் இருக்கிறது அப்படின்னும் போது எங்கள் குரலோட நீ ஒத்து நிற்கணும்.
ம்.
எங்கள் குரலுக்கு மாறுபட்ட குரலாக இருந்தால் அது எனக்கு அதுக்கு என்ன அர்த்தம்? எங்களுக்கு எதிரான குரல் தான் அது. அது எப்படி வந்து எங்களுக்காக குரல் கொடுத்தான்னு சொல்ல முடியும்?
இப்போ அந்த விளக்கத்தை தானே உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இந்த தீவெட்டிப்பட்டி, இது மாதிரி இளவரசன், அதுக்கப்புறமா ராம்குமார், ஆம்ஸ்ட்ராங், இது இல்லாம நம்ம மலம் கலந்த வேங்கை வயல், இவ்வளோ பல விஷயங்கள் நடந்தது. சாதிய ரீதியாக பார்க்கும்போது ஒரு சமூகத்தை சார்ந்து இது வந்து தொடரப்பட்ட தாக்குதலாகவும் பார்க்கப்படுதுன்றப்போ, இந்த ஒரு ஒரு நிகழ்வு நடக்கும்போது thirumavalavan அங்கே இருக்காரு, அங்கே வந்து பேசுறாரு, இப்படி ஒன்று நடந்திருக்கு, இதுக்கு சீக்கிரமே வந்து ஒரு முடிவு எடுத்துருவோம், இதுக்கு வந்து சீக்கிரமே வந்து ஒரு முடிவு தெரிஞ்சிருங்கிறாரு. ஆனால் முடிவுகள் தெரியப்பட்டதான்னு பார்த்தீங்கன்னா ராம்குமார்ல ஆரம்பிச்சு இப்போ ஆம்ஸ்ட்ராங் வரைக்குமே எதற்குமே வேங்கை வயல், தீவெட்டிப்பட்டி எதுக்குமே முடிவுகள் வரல. ஒருவேளை thirumavalavan வந்து இப்போ திராவிட கட்சியில் இருக்கிறதுனால இதுக்கு முடிவுகள் வாங்கி கொடுக்க முடியாமல் இருக்கா, இல்லைன்னா இதை அவர் வாங்கி கொடுக்காத அவரோட அரசியல் அங்கே பார்க்கப்படுதானே?
நீங்கள் இதுக்கு நான் ஒரு பதில் சொல்ல, நீங்கள் அதுலேருந்து விடையை புரிஞ்சுங்க.
ம். சரிண்ணே.
இப்போ ஒரு கள்ளர் சமூக தலைவரை அரெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு வச்சுக்க, அந்த டீமில் கள்ளராக பெரும்பான்மையாக இருப்பாங்க, போலீஸ் இருப்பாங்க.
ம்.
இப்போ நான் ஒரு எஸ்சி, எனக்கு ஏதாவது ஒரு சிக்கல் இல்லை, என்னை போன்ற ஒரு எஸ்சி தலைவரை வந்து கைது பண்ண வராங்கன்னா அதில் பெரும்பான்மையாக எங்கள் சமூகத்தை சேர்ந்த அதிகாரிகளை தான் போட்டு டீம் ஃபார்ம் பண்ணி அது என்னென்னு அப்படின்னும்போது அவங்க வந்து எங்களை கன்வின்ஸ் பண்ணியும் பேசுகிறதும், என்னென்ன இவனும் அப்படித்தானே இருக்கிறாங்க, இதை விட மாட்டாங்கண்ணே, நீ கொஞ்சம் வாங்கண்ணே, நம்ம வந்து அப்புறம் பின்னாடி பேசிக்கலாண்ணே, இதை வேறு எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு இவர் என்னமோ பிடுங்குற மாதிரி, இவர் சொன்னால் அப்புறம் டிஜிபி கேட்பார், சிஎம் கேட்பாருன்ற மாதிரி ஒரு இன்ஸ்பெக்டர் நம்மகிட்ட சொல்லுவார்.
பாருங்க ம்.
அதெல்லாம் பார்த்துக்கலாண்ணே, ஒன்றும் நடக்காதுண்ணே, என்ன பண்ணுறது, நம்ம சமூகம் இப்படித்தானே கன்வின்ஸ் பண்ணணும். சாதாரண ஜனங்க தெரிஞ்ச போலீஸ் ஒரு அடி எக்ஸ்ட்ரா விடணுவாங்க. அந்த மாதிரி இப்போ வந்து வெளியிலேருந்து அதை அடக்குன்னு சொல்ல முடியாது.
ம்.
பக்கத்துலேயே வந்து கொஞ்சம் அடக்கி வாசிங்கப்பா, கொஞ்சம் கொஞ்சம் வண்டி போட்டோம்ப்பா, கொஞ்சம் ஓரமாக உட்காருங்கப்பா, ஏய் என்ன ரோட்டில் வந்துக்கிறேன் கொஞ்சம் தள்ளிப்போ அப்படின்னு எதிரிலன்னு சொல்ல முடியாதுல்ல, என் கூட இருந்தே சொல்லலாம்ல, தோழர் கொஞ்சம் தள்ளி உட்காருவோம், கொஞ்சம் வண்டி போட்டோம். அரசின் ஆட்கள் தானே அவங்க.
ம்.
அரசுக்கு அவ பேர் வராமல், சட்ட ஒழுங்கு சிக்கல் ஏற்படாமல், அவரோட மனம் கோணாமல் நடந்துக்கிறது அவங்க வேலை. இப்போ நாளைக்கு இப்போ நான் கூட ஒரு ஆளுங்கட்சியோடு இருக்கிறேன் அப்படின்னா என்கிட்டையும் கேட்பாங்க. நம்ம அதை செய்கிற விதம் இருக்குல்ல, எத்தனை பர்சன்ட்ன்றது தான் வித்தியாசம்.
ஆமாண்ணே.
இல்லை இல்லை அதெல்லாம் முடியாதுங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. சொன்னால் உனக்கு இங்கே வேலை இல்லைன்ட்டுவாங்க. வேணா அதில் கொஞ்சம் எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது கொஞ்சம் மனசாட்சியோடு பாருங்கள், அந்த ஜனங்களும் எமோஷனில் இருக்காங்க, தொடர்ந்து மாதிரியே இருந்தால் எப்படிங்க, என்னையெல்லாம் நான் கேள்வி கேட்குறாங்கல்ல அப்படின்னு சொல்கிறது ஒரு நிலை. சரிங்க நான் பார்த்துக்கிறேங்க, நான் அதை என்ன செய்கிறேங்கன்றது இன்னொரு நிலை. அவர் எந்த நிலையில் இருக்கிறான்னு எல்லாருக்கும் தெரியும்.
இப்போ இந்த நிலையில இருக்கக்கூடிய அதிகாரி, இப்ப நான் அந்த விதத்துல கேள்வி கேட்கிறேனே, உங்கள் சார்பில் இருந்து உங்களுக்காக பேசுறேன்னு சொல்லி ஒருத்தர் வந்து ஒரு பிரதிநிதியா இருக்கார்ல, ஒரு சமூகத்துக்கு ஒரு தலைவரா, அவரை வந்து மக்கள் நம்பலாம்னு சொல்றீங்களா, நம்ப வேணாம்னு சொல்றீங்களா?
ம் ம் எங்களுக்கான தீர்வு எதுலேருந்து வந்திருக்கு, எதில் வாங்கி கொடுத்துருக்காரு?
அதான் முதல் கேள்வியில் நான் கேட்டேன், எதுலையுமே தீர்வு வரலங்க.
ஏங்க ஏன் வந்து வேங்கை வயலில் கண்டுபிடிக்கலன்னா என்ன, 13 வருஷம் ஆச்சு வந்து ராமஜெயம் கொலை வழக்கை கண்டுபிடிச்சேன், இப்போ என்ன ஆகிப்போச்சு அப்படின்னாரு. ஒரு பிரபல வாசகத்தை வச்சுருக்காரு, விழுந்த பலிகளை கணக்கில் எடுப்போம், போரிலே கடனை எடுப்போம். எப்போ விடுதலை போர் வரப்போகுது? உலக யுத்தம் வந்தது, விடுதலை போர் வந்த மாதிரி எனக்கு ஒன்றும். யாரை நோக்கி விடுதலை போர்? இப்போ என் பக்கத்தில் இருக்கிற வன்னியனை நோக்கி நான் வந்து கொலைவெறி தாக்குதல் பண்ணி இல்லை சண்டை போட போகிறேன்னா, தேவரை நோக்கி சண்டை போட போகிறேன்னா, யாரை நோக்கி நாங்கள் சண்டை போட்டு விடுதலை போரை பண்ண போகிறோம்? தமிழ்நாட்டுக்குள்ளேயா, என் அண்ணன் தம்பிக்குள்ளேயா, தமிழ் சாதிக்குள்ளேயா, இல்லை தமிழ் சாதிகள் இல்லாத இன்னொரு சாதிக்குள்ளேயா?
ம்.
என்ன விடுதலை போர்னா என்னது? சரி, எப்போ அந்த கணக்கை தீர்ப்போம்? விடுதலை போர் தானே, எப்போ வரும் அது? அதற்கான ஆயத்த வேலை அப்போ தெரியுதா? ஐயா, இந்த இந்த வந்து இந்த இறப்புக்கு நீதி வழங்கு, நீதி வழங்கு, இதில் அநீதி அநீதி அநீதின்னு கத்துறதை விட்டுட்டு என்னோட கோஷம் எப்படி மாறுது? வீழ்ந்த படிகளை கணக்கில் எடுப்போம், விடுதலை போரிலே கடனை எடுப்போம்.
முடிஞ்சு போச்சு.
எல்லாத்துக்கும் ஒரே கோஷம்தான். என்ன ஆம்ஸ்ட்ராங் விடுதலை போரில் கடன் அடைச்சிரும், பட்டியலை தயார் செஞ்சு வைப்போம், திருப்பி யாரை எப்போ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. மக்கள் தான் புரிஞ்சு, இல்லைன்னா இயற்கை அதற்குரிய விஷயங்களை இயற்கை செய்யும்.
கண்டிப்பா நான் இந்த நேர்காணல் மூலமா பார்க்கறது மூலம் பல மக்களுக்கே தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா இப்படிப்பட்ட கருத்துக்களும் இருக்கு அப்படின்னு. நீங்க முதல்ல சொன்ன மாதிரி ஆம்ஸ்ட்ராங் நல்லவர்னு ஒரு கூட்டம் சொல்றாங்க, இன்னொரு பக்கம் ஆம்ஸ்ட்ராங் கட்ட பஞ்சாயத்துக்கெல்லாம் போனார்னு ஒரு கூட்டம் சொன்னாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி உங்களோட கருத்துக்களும் இப்போ வந்து மக்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பேசுவோம். ரொம்ப நன்றி.